திருப்பி போய் அதை படிக்க கூடாது நடிக்க கூடாது அப்படின்னு சொன்னா அப்ப நான் கேட்டேன் யாருன்னு நடிக்கிறாங்கன்னு நிசாவை சொல்லி சொல்லியிருந்தாங்க.
பிடிக்கவா
அஹ் கண்டிப்பா நிசா நல்லா பண்ணுவா அப்படிங்கிறது எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அஹ் நம்பலவா அதை விட இல்ல இல்ல தனிப்பட்ட முறையில வந்து ஆமா தனிப்பட்ட முறையில வந்து எனக்கு நிசாவுக்கு மேல ஒரு நல்ல மரியாதை, நல்ல ஒரு பாசம் வச்சிருக்கேன்.
கண்டிப்பா. நீங்க அப்படிதான் நம்பிதான் வந்து நிஷா மட்டும் இதுல போட்டா போதும் வேற எந்த யாரும் யாரையும் போடக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கீங்க நீங்க.
ஏன் அப்படின்னா நான் ஒரு கண்டிப்பா.
எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். ஆஹ் நீங்க இருக்கும்போது நான் கஷ்டப்பட்ட அண்ணன் கிட்ட சொல்லி அந்த அந்த உங்க மனநிலைமையில வந்து யாராலும் எந்த பொண்ணாலும் வந்து ஜெயிச்சு வெளியில வந்து இவ்வளவு ஜாலியா இவ்வளவு நிம்மதியா கண்டிப்பா இருக்க முடியாது எவ்வளவு கஷ்டத்தை இனிமே வந்து நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது, ஜாலியா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும் அண்ணன் கூட.
கண்டிப்பா.
அதே மாதிரி நம்ம வீடு வந்து திருடு போனப்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு ஆ
இல்ல, அதுதான் சொல்ல வந்தேன் நானு அப்ப வந்து நான் கோயம்புத்தூர்ல இருந்து வெளியே வந்தேன். அப்ப காசு இல்ல. ஆனா நான் யாரையுமே அவ வந்து கேட்காம எனக்கு உடனே வந்து ஹெல்ப் பண்ணா. அது வந்து ஒரு ரூபாயோ இல்ல பத்து ரூபாயோ அவ வந்து ஹெல்ப் பண்ணா.
ஏ நிஷாவா
அதனால அவ மேல எப்பவுமே இப்ப நான் வரும்போது கூட வீடியோ போட்டிருப்பேன், நீங்க பாத்துருப்பீங்க நினைக்கிறேன். அவ என்ன பார்க்கல. நிசா வந்து நான் பார்க்க போறது முக்கியமான காரணம் இன்னைக்கு வந்ததுக்கே நான் நிசாவை பார்க்கணும். ஏன்னா ஒரு நல்ல பெஸ்ட் தங்கச்சி, ஃப்ரெண்டு கிடையாது, ஒரு தங்கச்சியா நான் வந்து அவளை ஏத்துக்கிட்டேன் ஏன்னா நிறைய பேர் நிறைய பேர் சொல்லுவீங்க, அக்கா என்னை வந்து தங்கச்சின்னு
ஏ நிஷாவை ஹெல்ப் பண்ணா
I love you so much
ஏத்துக்கோங்கன்னு இருந்தாலும் செய்த
ஆமா
நான் எதிர்பார்க்கல நீங்க இப்படி இருப்பீங்கன்னு ரொம்ப thanks.
உத- உதவிய கண்டிப்பா செஞ்ச உதவி எப்ப வரைக்கும் சொல்லி காமிக்கல பாருங்க அக்கா.
ஆனா இப்ப சூர்யா சொல்லிதான் நிஜமாலுமே சூர்யா இந்த நிகழ்ச்சியில சொல்லிதான் எங்களுக்கு தெரியுது. நிஷா கண்டிப்பா இந்த கையில செஞ்சது இந்த கையில கூட இன்னும் எங்களுக்கு தெரியாது. இந்த நிகழ்ச்சியில தெரிய வருது.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
பரவாயில்ல அந்த
அதனால
சூப்பர் சூப்பர்
கேரக்டர்
நான்
சூப்பர்.
யாருக்குமே இருக்காது.
கண்டிப்பா நான் அதனால என்ன சொன்னேன் அப்படின்னா, நிசா வந்து என்னோட ஒரு அட்வைஸா நான் சொல்றது வந்து, வாழ்க்கையில வந்து முன்னேற மட்டும் பாரு.
சூப்பர் செம.
நம்மளை வந்து இதை பேசுறாங்க அதை பேசுறாங்க அப்படின்னு நீ எப்பவுமே காதுல வாங்கிக்காத. ஏன்னா நம்ம வந்து நல்ல முறையா போனா இங்க உதவி செய்ய யாருமே இல்ல. ஆனா எப்ப காலை புடிச்சு வாடிடுவோம் தான் இருப்பாங்க.
கண்டிப்பா அதுதான் உண்மை.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
சாம்பிள் அதுக்கு நான் தான் சரிங்களா? ரெண்டு டைம் நாங்க வந்து ஜெயிலுக்கு போயிருந்தோம். அப்ப கூட நாங்க தோக்கல. இப்ப கூட வாழ்க்கையில முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு போயிருந்தோம். இன்னைக்கு ஆஹ் எனக்கு நடிப்பு திறமையை காமிச்சதே எங்க கருப்பண்ணன் தான்.
வேற லெவல்.
அது உங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஆ.
முத முத எனக்கு நடிப்பு வரும். ஏன்னா ஒரு டைலாக கிட்டத்தட்ட நூறு வாட்டி சொல்லி கொடுத்தாரு. ஒரு டேக்கை எத்தனை வாட்டி எடுத்திருக்காரு தெரியுமா? நீங்க அந்த கருப்பண்ண கிட்டே நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்னா அப்ப பாத்துக்கோங்க நான் என்ன மாதிரி வளர்ந்துருக்கேன்னு. நிசா கிட்ட நான் அதை தான் சொல்றேன், மேல மேல வளரணும். இன்னும் நீ நல்ல பெஸ்ட் சாட்சியமா ஆமா.
ஆனா கைராசியான டைரக்டர்மா. கண்டிப்பா
ஓஹோன்னு வருவ
நானும் நல்லா ராசி தான்.
உண்மையிலேயே சொல்றேன் நல்ல மனுஷன்
ஓஹோன்னு வருவா சரிங்களா
ஓஹோ.
ம்.
அதனால நான்.